Welcome Tamil டிவியின் செய்தி அறிக்கை. இன்று 6ஆம் திகதி 2ஆம் மாதம் 2019ஆம் ஆண்டு. இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று welcome Tamil டிவியின் ஊடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். இலங்கை தொடர்பில் பிரித்தானியா வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. இலங்கையை சுயாதீனமாக இயங்குவதற்கு சர்வதேச நாடுகள் அனுமதிக்க வேண்டும் என்று பிரித்தானியா பிரபுகள் சபை உறுப்பினர் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். அனைத்து கட்சி கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய போது அவர் இந்த கோரிக்கையை விடுத்திருக்கின்றார். பிரித்தானிய ஊடகம் ஒன்றை சுட்டிக்காட்டி செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகள் என்பவற்றை விரிவாக்குவதற்கான பிரேரணை 2015ஆம் ஆண்டு ஜெனீவா மனித உரிமை பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குறித்த பிரேரணையின் பரிந்துரை அமுல்படுத்துவதற்காக கால நீடிப்பு கருதி 2017 மார்ச் மாதம் மற்றுமொரு பிரேரணை நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில் குறித்த பிரேரணையின் 4 பொறிமுறைகளை நோக்கி சாதகமான அடிகளை இலங்கை அரசாங்கம் எடுத்து வைத்திருக்கின்றது. யாழ்ப்பாணம் கைதடியில் அமைய போகும் புதிய அம்மன் ஆலயத்துக்கான அடிக்கல் நாட்டி வைப்பு. யாழ் கைதடி வடமாகாண சபை முன்பாக வீற்றிருந்த அடியவர்களுக்கு அருள்பாலிக்கும் ஸ்ரீ கௌரி அம்மனுக்கு புதிய ஆலயம் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டும் வைபவம் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை நடைபெற்றிருக்கின்றது. ஆலய தலைவர் சிவஸ்ரீ பஞ்சலிங்கம் குருக்கள் தலைமையில் குறித்த அடிக்கல் நாட்டும் வைபவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நிகழ்வில் வவுனியா வேப்பங்குளம் பத்திரகாளியம்மன் சாமியம்மா மிருசுவில் துர்க்கையம்மன் ஆலய பிரதம குரு வண்ணை கலட்டி வீரகத்தி பிள்ளையார் ஆலய பிரதம குரு சிவஸ்ரீ விவேகானந்த குருக்கள், இலங்கை இந்து சமய தொண்டர் சபை ஆணையாளர் மோகனதாஸ், உதவி ஆணையாளர் யோகேஸ்வரா, ஓய்வு பெற்ற யாழ் தபால் ஊழியர் தவகுலநாதன், ஆலய நிர்வாகத்தவர்கள் மற்றும் அடியாவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சம்பிரதாயபூர்வமாக அடிக்கல் நாட்டி வைத்திருக்கின்றனர். திடீரென வீட்டுக்குள் நுழைந்த ராட்சத அலையா விருந்தாளி மடக்கி பிடித்த போலீசார். முல்லைத்தீவு மாங்குளம் ஒலுமடு பிரதேசத்தில் வீட்டினுள் நுழைந்த ராட்சத முதலையொன்று காவல்துறையினர், வனவிலங்கு அதிகாரிகள் மற்றும் பிரதேசவாசிகள் உதவியுடன் பிடிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த வீட்டில் இந்த முதலை நுழைந்திருக்கின்றது. பின்னர் காவல்துறைக்கு இது தொடர்பில் அறிவிக்கப்பட்ட பின்னர் அங்கு காவல்துறையினர் மற்றும் வனவிலங்கு அதிகாரிகள் விரைந்தனர். அவர்கள் வந்து முதலையை தேடியபோது வீட்டில் முதலை இருக்கவில்லை. பின்னர் வீட்டுக்கு அருகிலுள்ள வீதியொன்றில் குறித்த முதலை பிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. 12 அடி நீளம் கொண்ட இந்த முதலை பிடிக்கப்பட்டதன் பின்னர் அருகில் அமைந்துள்ள நீர்த்தேக்கம் ஒன்றில் விடுக்கப்பட்டதாக தெரிய வருகின்றது.
சட்ட விரோத பாதைகள் தொடர்பில் வடக்கு ஆளுநரின் இன்றைய அதிரடி உத்தரவு. வட மாகாணத்திலுள்ள சட்டவிரோத பாதைகள் மற்றும் சுவரொட்டிகளை அகற்றுமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு ஆளுநர் கலாநிதி சுரேன் ராகவனினால் இந்த பணிப்புரை விடுக்கப்பட்டிருக்கின்றது. நகரங்களுக்கு அருகில் வைக்கப்பட்டுள்ள பதாகைகள் மற்றும் சுவரொட்டிகளின் உண்மைத்தன்மை மற்றும் சட்டத்தன்மை அவற்றை வைத்தவர்கள் 2 வாரங்களுக்குள் உறுதிப்படுத்த வேண்டும் என அவர் உத்தரவிட்டிருக்கின்றார். அவ்வாறு அடையாளத்தை உறுதிப்படுத்தப்படாத சுவரொட்டிகள் மற்றும் பதாகைகள் உடனடியாக அகற்றப்பட வேண்டுமென வடக்கு ஆளுநர் பணித்திருக்கின்றார். அத்துடன் சட்டவிரோத பதாகைகள் மற்றும் சுவரொட்டிகளை வைத்த நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. வடமாகாண ஆளுநராக கலாநிதி சுரேன் ராகவன் நியமிக்கப்பட்டதிலிருந்து இவ்வாறான அதிரடி நடவடிக்கைகள் முன்னெடுத்து வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 3 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து வவுனியாவிலிருந்து யாழ் நோக்கி துவிச்சக்கர வண்டி பயணம். 3 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இலங்கையைச் சுற்றி துவிச்சக்கர வண்டியில் சாதனை பயணம் ஒன்றை வவுனியாவைச் சேர்ந்த தர்மலிங்கம் பிரதாபன் ஆரம்பித்திருக்கின்றார். யாழ் பல்கலைக்கழகத்தின் வவுனியா வளாகத்தினை தனி பல்கலைக்கழகமாக மாற்ற வேண்டும். லயன்களில் வாழும் மலையக மக்களுக்கு தனித்தனி வீடுகள் அமைத்துக் கொடுக்கப்பட வேண்டும். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிப்படையாக நாளாந்தம் 1000 ரூபாய் சம்பள உயர்வு வழங்க வேண்டும் என்ற 3 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அவர் இந்த பயணத்தை ஆரம்பிக்க இருக்கின்றார். எதிர்வரும் 10ஆம் திகதி வவுனியா கோயில்குளம் சிவனாலயம் முன்பாக ஆரம்பிக்க உள்ள இந்த பயணத்தை மார்ச் மாதம் 13ஆம் திகதி யாழ் பல்கலைக்கழகத்தில் 11 மணிக்கு நிறைவுறுத்த உத்தேசித்துள்ளதாக தர்மலிங்கம் பிரதாபன் குறிப்பிடுகின்றார். முறைகேடுகளுக்கு எதிராக சிறிபாத தேசிய கல்வியல் கல்லூரியில் மாணவர்கள் பெரும் ஆர்ப்பாட்டத்தில். சிறிபாத தேசிய கல்வியற் கல்லூரியில் ஆசிரிய பயிலுனர்கள் இன்றைய தினம் வகுப்பு பகிஷ்கரிப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கல்லூரியின் காரியாலயத்தில் மது அருந்திய பதிவாளர் உள்ளிட்ட உத்தியோகத்தர்களை வெளியேற்ற கோரியும் முறையாக சுத்தமான உணவு வழங்காமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் கல்லூரி வளாகத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டிருக்கின்றது. கல்லூரியில் சுகாதாரமின்றி சமையல் நடவடிக்கையில் மேற்கொள்வதாக ஆசிரிய பயிலுனர்கள் பொது சுகாதார பரிசோதகர்களுக்கு முறைப்பாடு செய்திருந்தனர். வெளிநாட்டு போலீசாரிடம் சிக்கிய முக்கிய புள்ளிகள், பெரும் அச்சத்தில் அரசியல்வாதிகள். இலங்கையில் தேடப்பட்டு வந்த பிரபல போதைப்பொருள் வர்த்தகர் உட்பட பலர் நேற்று துபாயில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த அதிரடி கைதினை தொடர்ந்து இலங்கை அரசியல்வாதிகள் பலர் பதற்றமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. மகதூர மதூஸ் என்ற போதைப்பொருள் வர்த்தகர் உட்பட 25 பேர் கைது செய்யப்பட்டதனை தொடர்ந்து இலங்கை அரசியல்வாதிகள் பலர் பதற்றமடைந்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டுள்ளது.
யாழ் நகரில் பெண்ணின் தாலி கொடியை அறுக்க முற்பட்ட திருடன். 7 பவுன் தாலி கொடியை அறுத்த குற்றச்சாட்டில் இளைஞன் ஒருவனை பயணிகள் மடக்கி பிடித்த போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கின்றனர். யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்துக்குள் நின்ற பெண்ணின் 7 பவுன் தாலி கொடி அறுத்தார் என்ற குற்றச்சாட்டில் குறித்த இளைஞன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஊர்காவற்துறையைச் சேர்ந்த குடும்ப பெண் ஒருவர் பேருந்துக்காக யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் காத்திருந்தார். அரியாலையைச் சேர்ந்த 19 வயது இளைஞன் ஒருவன் குறித்த பெண்ணின் தாலி கொடியை அறுத்து பொக்கெட்டில் வைத்துக்கொண்டு ஓட முற்பட்டுள்ளார். பெண் கூக்குரல் இட்டார். அதனால் அந்த பகுதியில் நின்றவர்கள் குறித்த இளைஞனை மடக்கி பிடித்து யாழ் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்திருக்கின்றனர். பிறந்த நாளை சொந்த ஊரில் கொண்டாடுவதற்கு சுவிஸில் இருந்து வந்த யாழ் வந்த நபருக்கு ஏற்பட்ட சோகம். சுவிஸ்லாந்திலிருந்து இலங்கை வந்த ஒருவர் மாரடைப்பினால் உயிரிழந்துள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலை தகவல் தெரிவிக்கின்றன. யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் உயிரிழந்திருக்கின்றார். தனது திருமண நாளை சொந்த ஊரில் கொண்டாடுவதற்காக சுவிஸ் நாட்டிலிருந்து இலங்கை வந்தவரே இவ்வாறு உயிர் இழந்திருக்கின்றார். சாவகச்சேரி கல்வயல் பகுதியிலுள்ள உறவினர் வீட்டுக்கு சென்றிருந்த வேளை சுகவீனம் அடைந்த நிலையில் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவரது இறப்பு தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்ட சாவகச்சேரி போலீசார் சாவகச்சேரி நீதவான் முன்னிலையில் அறிக்கையை தாக்கல் செய்தனர். அறிக்கையை பார்வையிட்ட பிரதேச திடீர் இறப்பு விசாரணை அதிகாரி விசாரணைகளை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யுமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டிருக்கின்றனர். யாழ்ப்பாணம் குருநகரில் கோர விபத்து, அரசு திணைக்கள பணியாளர் பரிதாப பலி. யாழ் குருநகர் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் கட்டடங்கள் திணைக்களத்தின் பணிப்பாளர் உயிரிழந்திருக்கின்றார். 2 மோட்டார் சைக்கிள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டமையினால் இந்த அனர்த்தம் இடம்பெற்றிருக்கின்றது. திணைக்களத்தின் பணிப்பாளராக செபஸ்டியான் பிள்ளை அலெக்ஸ் என்பவரே உயிரிழந்திருக்கின்றார். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கர்ப்பம் உற்ற நாயை மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்து எரித்த கும்பல், இலங்கையில் நடந்த கொடூரம். கம்பகா பத்தகம பகுதியில் நாயொன்றை மண்ணெண்ணெய் ஊற்றி எரித்துள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. கம்பகா பத்துருகம கந்தகென பகுதியில் கர்ப்பமுற்றிருந்த நாயொன்று நீண்ட நாட்களாக வீதியில் திரிந்திருக்கின்றது. இந்த நிலையில் சம்பவ தினத்தன்று இனந்தெரியாத சிலரினால் மேற்படி நாய் மீது மண்ணெண்ணெய் ஊற்றப்பட்டு எரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து எரி காயங்களுக்கு உள்ளான நாயை பிரதேசவாசிகள் தெவலபொல கால்நடை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இந்த நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக பத்தரமுள்ள பகுதியில் அமைந்துள்ள கால்நடை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை வழங்கப்பட்ட நிலையில் 10 மணி நேரத்துக்கு பின்னர் சிகிச்சை பலனின்றி குறித்த நாய் உயிரிழந்திருக்கின்றது. இதேபோன்று நீர்கொழும்பு பெரியமுல்லை பகுதியில் வீட்டின் கூண்டில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த நாயொன்று தீயிட்டு எரிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
விபத்தில் சிக்கிய குடும்ப பெண்ணுக்கு ஏற்பட்ட கதி. யாழ் கோண்டாவில் பகுதியில் இந்த மாதம் 1ஆம் திகதி வீதியை கடக்க முற்பட்ட போது மோட்டார் சைக்கிள் மோதி படுகாயமடைந்த குடும்ப பெண் 5 நாட்களின் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். தற்போது கோண்டாவில் பகுதியில் வசித்து வரும் குறித்த பெண் வீதியை கடக்க முற்பட்ட போது மோட்டார் சைக்கிளுடன் மோதுண்டு தலையில் படுகாயமடைந்தார். இந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி 5 நாட்களின் பின்னர் உயிரிழந்திருக்கின்றார். இதேவேளை யாழ் புன்னாலை கட்டுவான் தெற்கு பகுதியை சொந்த இடமாக கொண்ட சின்னத்தம்பி தங்கரத்தினம் வயது 67 என்பவரே இவ்வாறு உயிர் இழந்திருக்கின்றார். இலங்கையில் மீண்டும் அமுலுக்கு வரும் மரண தண்டனை, பெரும் கலக்கத்தில் தண்டனை கைதிகள். போதைப்பொருள் வர்த்தகத்துடன் தொடர்புடைய 5 பேருக்கு மரண தண்டனையை நிறைவேற்றுவதற்கு இலங்கை அரசாங்கம் தயாராகி வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது குறித்து இறுதி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக சர்வதேச ஊடகங்களை மேற்கோள் காட்டி வெளியாகியுள்ள செய்திகளில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த 5 பேர் குறித்த சட்டம் மற்றும் நிர்வாக நடைமுறைகள் கடந்த மாதம் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக நீதியமைச்சர் நாடாளுமன்றில் இன்று தெரிவித்துள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகின்றது. தேசிய அரசை உருவாக்கிவிட்டு வாருங்கள் கம்பன் பில. அமைச்சரவையை எண்ணிக்கை அதிகரிக்கும் முன்பதாக தேசிய அரசு அறிவிக்கப்பட வேண்டுமென தெரிவிக்கின்றார் உதய கம்பன் பில. தேசிய அரசு எந்த கட்சிகளின் கூட்டணிவில் உருவாக்கப்பட போகின்றது என்பது தெளிவுபடுத்தப்படாத நிலையில் அமைச்சரவை எண்ணிக்கையை அதிகரிக்க கோருவது அர்த்தமற்றது என கம்பன்பில தெரிவிக்கின்றார். இதேவேளை தேசிய அரசுக்கு எதிர்க்கட்சியினர் எதிர்ப்பு வெளியிட்டுள்ள போதிலும் அதை மீறி நாடாளுமன்றில் அரசாங்கம் விவாதத்தை முன்னெடுக்க உள்ளதாக தினேஷ் குணவர்த்தன தெரிவிக்கின்றார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஒரு உறுப்பினரை கொண்ட தேசிய அரசு உருவாக்கம் இடம்பெற்றுள்ளதாக பரவலாக நம்பப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றிடம் மன்னிப்பு கோரிய மைத்திரிபால சிறிசேனா. 3 மாதங்களுக்கு ஒரு தடவையாவது நாடாளுமன்றக்கு சமூகமளிக்க வேண்டும் என்னும் விதிமுறையை பின்பற்ற தவறியமை குறித்து சபையில் வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கோரியுள்ளார் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா. அண்மையில் இது தொடர்பில் ஜனாதிபதி சபையில் வைத்து நினைவூட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜூன் முதல் பிரதேச செயலகங்களில் கடவுச்சீட்டுக்களை வழங்க ஏற்பாடு. ஆட்பதிவு திணைக்களத்தினால் வழங்கப்படும் இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டைகளை பிரதேச செயலகங்கள் மூலமாக வழங்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஆட்பதிவு திணைக்கள ஆணையாளர் நாயகம் அறிவித்திருக்கின்றார். நாடளாவிய ரீதியில் உள்ள 331 பிரதேச செயலகங்களில் அமைக்கப்பட்டுள்ள ஆட்பதிவு திணைக்கள கிளைகள் காரியாலயங்களுக்கு ஒப்படைக்கப்படும் விண்ணப்பங்கள் யாவும் ஆன்லைன் மூலமாக கொழும்பில் உள்ள தலைமை காரியாலயத்துக்கு அனுப்பி வைக்கப்படுவதன் மூலம் மீண்டும் பிரதேச செயலகங்கள் மூலம் இவ்வடையாள அட்டைகள் விநியோகிக்கப்படும்.
தேசிய அடையாள அட்டைகளை பெறுவதற்காக கொழும்புக்கு வருவதனை குறைக்கும் நோக்கிலேயே பிரதேச மட்டத்தில் இந்த நடவடிக்கை பரவலாக்கப்பட்டுள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. பிரதேச செயலகங்கள் மூலம் இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டை வழங்கப்படுவதை இலகுபடுத்தும் நோக்குடன் மாகாண காரியாலயங்களின் எண்ணிக்கையையும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. தற்போது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மட்டும் மாகாண காரியாலயங்கள் இயங்குகின்றன. இதேவேளை கடவுச்சீட்டுகளை வழங்கும் நடவடிக்கைகளை மாவட்ட செயலகங்களூடாக வழங்கும் நடவடிக்கைகள் இந்த வருடம் ஜூன் மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. புதிய கூட்டணிக்கும் ரணில்தான் தலைவர் ராஜித சேனாரத்தின. மே மாதம் 1ஆம் திகதி ஐக்கிய தேசிய கட்சியினால் முன்மொழியப்பட்ட ஜனநாயக தேசிய கூட்டணி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றார் ராஜித சேனாரத்தின. 10 பேர் கொண்ட தலைமைத்துவ சபை இந்த கட்சியை வழிநடத்தும் எனவும் அதன் தலைவராக ரணில் விக்ரமசிங்க இயங்குவார் என விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. சம்பிக்க ஹக்கீம், ரிசாத், மனோ கணேசன், அர்ஜுன திகாம்பரம் உட்பட்டோர் தலைமைத்துவ சபையில் அங்கம் வகிப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. போலி அடையாள அட்டைகளை தயாரிப்பதன் மூலம் பணம் பெற்று வந்த சீனர்கள் இருவர் ருமேனியா நாட்டவரும் கைது. ATM இயந்திரங்கள் மூலம் போலி அட்டைகளை தயாரித்து பணம் பெற்று வந்த சீனர்கள் இருவர் மற்றும் ருமேனியா நாட்டவர்கள் ஆகிய மூவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கிரெடிட் மற்றும் டெபிட் அட்டைகளின் தகவல்களை பயன்படுத்தி போலியான அட்டைகளை தயாரித்து ATM இயந்திரங்கள் மூலம் பணம் பெற்று வந்த சம்பவங்கள் தொடர்பில் ATM இயந்திரங்களின் அட்டைகளை செலுத்துவதில் இடத்தில் சிறிய உபகரணம் ஒன்றை வைத்து அதன் மூலம் குறித்த ATM இயந்திரங்களில் செலுத்தப்படும் கிரெடிட் மற்றும் டெபிட் அட்டைகளின் தகவல்களை சந்தேக நபர்கள் தங்களது கையடக்க தொலைபேசியில் நேரடியாக பெற்று போலியான அட்டைகளை தயாரித்து பணம் பெற்று வந்த கும்பலை கைது செய்வது தொடர்பில் குற்றவியல் விசாரணை திணைக்களத்தினால் 2 வாரங்களுக்கு முன்னிலிருந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக கடந்த 20ஆம் திகதி கொழும்பு கோட்டை சதாம்பீதி பகுதியில் சீனர் ஒருவரும், ஜனவரி 20ஆம் திகதி வெள்ளவத்தை பிரதேசத்தில் மற்றுமொரு சீனர் ஒருவரும், பிப்ரவரி 3ஆம் திகதி பாணந்துறை பிரதேசத்தில் ருமேனியாவாசி ஒருவரும் CID-யினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்களிடமிருந்து போலியாக தயாரிக்கப்பட்ட சுமார் 200 கிரெடிட் டெபிட் அட்டைகள் மற்றும் ரூபா 12 லட்சத்துக்கும் அதிகமான பணங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக CID-யினர் அறிவிக்கின்றனர். அதிபரை தாக்கினார் என்ற வழக்கில் கல்முனை மாநகர சபை உறுப்பினருக்கு பிணை. மருதமுனை மத்திய கல்லூரியின் அதிபரை தாக்கினார் என்ற சந்தேகத்தில் ஆஜராக்கப்பட்ட கல்முனை மாநகர சபை உறுப்பினர் ஒருவரை கல்முனை நீதவான் நீதிமன்றம் பிணையில் விடுவித்திருக்கின்றது.
கல்முனை போலீஸ் நிலைய போலீசார் இவரை கல்முனை பதில் நீதவான் பேரின்ப ராசாவின் இல்லத்தில் கடந்த திங்கட்கிழமை ஆஜர்படுத்தினர். கல்முனை பதில் நீதவான் பேரின்பராசா தலா 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான இருவரின் சரீர பிணையில் சந்தேக நபரை விடுவித்து வழக்கை எதிர்வரும் 25ஆம் திகதிக்கு ஒத்திவைத்தனர். சந்தேக நபரை ஆதரித்து சட்டத்தரணி ரொசான் அக்தர் ஆஜரானார். பாடசாலை அதிபர் வழங்கிய முறைப்பாட்டை அடுத்து போலீஸ் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கால்நடைகளை இறைச்சிக்காக அறுப்பதற்கு பொது சுகாதார வைத்திய அதிகாரிகளினால் தடை. மன்னார் மாவட்டத்தில் உள்ள கால்நடைகளுக்கு கால்வாய் என்னும் ஒரு வினோத நோய் தாக்கம் ஏற்பட்டுள்ள நிலையில் மன்னார் நகரில் உள்ள கால்நடைகளை மிருக வைத்திய பரிசோதனையின் பின்னர் உரிய அனுமதியை பெற்று இறைச்சிக்காக அறுக்க முடியும் என மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி ரிபர்ட் தெரிவிக்கின்றார். மன்னாரில் கால்நடைகளுக்கு கால்வாய் நோய் தாக்கம் தொடர்பில் இன்றும் வினவிய போது இவ்வாறு தெரிவிக்கின்றார். மன்னார் பகுதியை தவிர நானாட்டான், முசலி, மாந்தை மேற்கு, மடு ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் உள்ள கால்நடைகள் கால்வாய் நோய் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக கால்நடைகளை இறைச்சிக்காக அறுப்பதற்கு பொது சுகாதார வைத்திய அதிகாரிகளினால் தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலையோ பொது தேர்தலையோ பிற்போடுவதற்கு தான் இடமளிக்கப் போவதில்லை மஹிந்த தேசப்பிரிய. ஜனாதிபதி தேர்தலையோ பொது தேர்தலையோ பிற்போடுவதற்கு தான் இடமளிக்கப் போவதில்லை என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவிக்கின்றார். வானொலி நிகழ்ச்சியொன்றுக்கு அவர் வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை குறிப்பிடுகின்றார். ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் தினத்தை முன்கூட்டியே நேர காலத்துடன் அறிவிப்பதற்கு தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவிக்கின்றார். சாய்ந்தமருது பொல்லடி ரஃபான் புகழ் ஆதாம்பாவா முதுகலைஞர் விருது வழங்கி கௌரவிப்பு. சாய்ந்தமருது தக்வா கோலாட்டக் குழுவின் தலைவர் சேகு அப்துல் காதர் ஆதம்பாவா கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தினால் பொல்லடி ரஃபான் மற்றும் நாட்டார் கலத்துறை என்பவற்றுக்கு ஆற்றிய சேவைக்காக முதுகலைஞர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் பணிப்பாளர் திருமதி வளர்மதி ரவீந்திரன் உள்ளிட்ட திணைக்கள உத்தியோகத்தர்கள் சகிதம் அவரது வீடு தேடிச் சென்று பொன்னாடை போர்த்தி 10,000 ரூபாய் பொற்கிளி என்பவற்றுடன் முதுகலைஞர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கின்றது. முஸ்லிம் சார்பு பொதுநல வழக்குகளில் இனிமேல் தொடர்ந்து ஆஜராகுவேன் சிராஸ் நூர்தீன். முஸ்லிம் சமூகம் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் இனிமேல் தொடர்ந்தும் ஆஜராகுவேன் என மூத்த சட்டத்தரணியும் சமூக நல ஆர்வலருமான சிராஸ் நூர்தீன் தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்கள் பாதிக்கப்படுபவர்கள் தம்மை தொடர்பு கொள்ள முடியும் என அவர் சுட்டிக்காட்டினார். கருவப்புத்தான கிரகல பிரதான தூபி மீதேறி எடுத்த புகைப்படம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 8 பல்கலைக்கழக மாணவர்களையும் நீதிமன்றம் விடுவித்த பின்னர் அவருடன் தொடர்புகளை ஏற்படுத்தி அவரது எதிர்கால செயற்பாடுகள் குறித்து கேட்டபோது சிராஸ் நூர்தீன் மேற்கண்டவாறு பதில் அளித்திருக்கின்றார்.
கல்முனையில் இரண்டாம் கட்டமாக ஒரு தொகுதி குடும்பங்களுக்கு குடிநீர் இணைப்பு கையளிப்பு. கல்முனையில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் சுத்தமான குடிநீரை கொண்டு சேர்க்கும் இலக்கினை அடைந்து கொள்ளும் நோக்கில் கல்முனை போரத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கும் 2020க்கான யாவருக்கும் சுத்தமான குடிநீர் செயற்திட்டத்தின் கீழ் இரண்டாம் கட்டமாக கல்முனை 1, 2, 3 ஆகிய குறிச்சிகளிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு தொகுதி குடும்பங்களுக்கான குடிநீர் இணைப்பு கையளிக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்சவுடன் பேச தயார் ரா சம்பந்தன். தாங்கள் கேட்ட கேள்விகளுக்கும் தீர்வுகளுக்கும் பதில் வழங்க முடியாமல் மஹிந்த தரப்பினரே கூட்டங்களை புறக்கணித்தார் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தன் தெரிவிக்கின்றார். தமிழர்களுக்கான தீர்வு வழங்கல் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் அசமந்த போக்கை தமிழ் தேசிய கூட்டமைப்பு கடைப்பிடித்தது என எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச முன்வைத்த குற்றச்சாட்டு தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். அது சாத்தியமற்று போனதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் குற்றம் சாட்டியமை தொடர்பில் கேட்டபோது சம்பந்தன் குறிப்பிடுகின்றார். அனைத்து சுற்று பேச்சுகளிலும் தாங்கள் பங்கு பற்றியதாகவும் தங்களின் தீர்வு திட்ட யோசனைகளுக்கு பதிலளிக்க பயந்தே பேச்சுவார்த்தைக்கு வராமல் மஹிந்த தரப்பினர் பின்வாங்கியதாக ஆதங்கப்பட்ட சம்பந்தன் பழையதை பேசுவது கால விரயமென தெரிவிக்கின்றார் எதிர்க்கட்சித் தலைவர் ரா சம்பந்தன். இலங்கையின் சுயாதீன ஊடகவியலாளர் போரத்தின் டி-சேட் அறிமுக நிகழ்வு மட்டக்களப்பு மாவட்டத்தில் காத்தான்குடி பிரதேசத்தை தளமாக கொண்டு இயங்கி வரும் இலங்கை சுயாதீன ஊடகவியலாளர் போரத்தின் டி-சேட் அறிமுக நிகழ்வு கடந்த 3ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை மாலை காத்தான்குடி ஹிஸ்புல்லா விளையாட்டு மைதானத்துக்கு முன்பாக அமைந்துள்ள போரத்தின் அலுவலகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. கவத்தமுனை அல் அமீனில் நடைபெற்ற சுதந்திர தின விழா. மட்டக்களப்பு மத்திய கல்வி வலயத்துக்கு உட்பட்ட காவத்தமுனை அல் அமீன் வித்தியாலயத்தில் சுதந்திர தின நிகழ்வுகள் 4ஆம் திகதி கொட்டும் மழையிலும் மிகவும் சிறப்பான முறையில் இடம்பெற்றிருக்கின்றது. உம்ராவுக்கு சென்றவர்களை அழைத்து வரச் சென்ற வான் கொக்கராவில் விபத்து, இருவர் காயம். புனித உம்ரா பயணத்தினை மேற்கொண்டு நாடு திரும்பியோரை அழைத்து வரச் சென்ற வேன் விபத்துக்குள்ளாகி சம்பவம் ஒன்று குருநாகல் கொக்கரகல என்னும் பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த விபத்து தொடர்பில் வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மீராவுடை பகுதியில் உள்ள குடும்பத்தினர் புனித உம்ரா கடமையினை நிறைவேற்றிவிட்டு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வந்தடைந்துள்ளனர். அவர்களை அழைத்து வருவதற்காக அவர்களது உறவினர் வேன் ஒன்றில் பயணித்துள்ளனர். குறித்த வேன் கொக்கரகல பிரதான வீதியில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது எதிரே கார் ஒன்று அதிவேகமாக கட்டுப்பாட்டை இழந்து வேனை நோக்கி வந்திருக்கின்றது. இதனை கண்டுகொண்ட வேன் சாரதி அந்த பாரிய விபத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக முயற்சித்த போது அருகிலிருந்த மரம் ஒன்றில் வேன் மோதுண்டதில் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. இந்த விபத்தில் வேனில் பயணித்த இருவர் காயமடைந்த போது இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பத்தனை ஸ்ரீபாத தேசிய கல்வியல் கல்லூரியில் முறைகேடுகள் விரைவில் நடவடிக்கை எடுக்கவென அமைச்சர் ராதாகிருஷ்ணன் உறுதிமொழி. பத்தனை ஸ்ரீபாத கல்வியல் கல்லூரியில் இரவு நடைபெற்ற சம்பவம் தொடர்பாக கல்வியமைச்சின் அதிகாரிகளின் அறிக்கை கிடைக்கப்பெற்றதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வியமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் தன்னிடம் தெரிவித்ததாக விசேட பிரதேசங்களுக்கான அபிவிருத்தி அமைச்சர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்திருக்கின்றார். கண்டியில் இடம்பெற்ற கோர விபத்து, இரண்டு பஸ்ஸுக்குள் சிக்கி மெனிக்கென்ன இளைஞர்கள் பலி. கண்டி பழைய போகம்பரை சிறைச்சாலைக்கு முன்னால் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இன்று பிற்பகல் இடம்பெற்ற இந்த விபத்தில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றிலும் தனியார் பேருந்து ஒன்றிலும் சிக்கி குறித்த இளைஞன் உயிரிழந்திருக்கின்றார். விபத்தின் பின்னர் படுகாயம் அடைந்திருந்த அவர் கண்டி பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போதும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 29 வயதான குறித்த இளைஞர் வீதியின் மறுபுறத்தில் செல்ல முற்பட்ட வேளை இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. மெனிக்கென்ன பகுதியைச் சேர்ந்த இளைஞரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ள நிலையில் பேருந்துகளின் சாரதிகளை காவல்துறை கைது செய்துள்ளது. ஒரு அறிவிப்பொன்று. தென்மராட்சி அபிவிருத்தி கழக நிர்வாகத்தினரின் சந்திப்பு. இடம் ஐயப்பன் ரெஸ்டோரண்ட், லா கொர்னி, பிரான்ஸ். காலம் 11ஆம் திகதி 2ஆம் மாதம் 2019 திங்கள் மாலை 4 மணிக்கு தென்மராட்சி விழா சிறப்புற. காலத்தின் தேவை கருதி நிர்வாகத்தினர் நலன் விரும்பிகள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். டிக்கெட் புத்தகங்களை கொண்டு வரவும். இடம் ஐயப்பன் ரெஸ்டோரண்ட், லா கொர்னே, பிரான்ஸ். மீண்டும் இன்னுமொரு இலங்கை பற்றிய செய்திக்குறிப்பில் உங்களை சந்திப்போம். நன்றி. Welcome Tamil TV செய்தி பிரிவு. எமது செய்தி சேவைக்கு நீங்கள் தந்து கொண்டிருக்கும்